வணக்கம் பாலமுருகன். பிரவீன் காந்தி அப்படிங்கிற பார்ப்பன அடிமை ஒன்று தான் சூத்திரன் என்று கேவலமாக தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள முயற்சி செய்திருக்கிறது. அந்த கேவலமான விஷயம் என்னன்னு பார்க்கலாம். தன்னை ஒரு சினிமாக்காரன், தான் ஒரு சினிமா எடுத்திருக்கிறேன் அப்படின்னு ஒரு படைப்பாளி கற்பனையில ஒரு ஆள் வந்துகிட்டு ஒரு அரசியல் கருத்து பேசுறாங்கன்னா அது சுத்தமான ஒழுசத்தனமான ஒரு விஷயம் தான் நான் சொல்லுவேன். படைப்பாளி என்பவர் வேறு, அரசியல்வாதி என்பவர் வேறு. அரசியல் என்பது வந்துகிட்டு மிகப்பெரிய நீண்ட நெறிய கற்றல் சூழல்ல இருந்து இங்க இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம், இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிற உலகமே வேற. ஆனா கலை மற்றும் படைப்பு, இலக்கியம், கவிதை இதெல்லாம் வேற உலகம். ஆனா இங்க இருக்கக்கூடிய துர்ச்சூழல் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, சோறு அதுல இருந்து இங்கிட்டு எல்லாத்தையும் ஒன்னா குழப்பி அடிக்கக்கூடிய விஷயத்த இப்ப ஒரு ஃபேஷனபிள் மூவ்மெண்டா இப்ப எல்லாமே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி சூத்திரன் என்கிற ஒரு வார்த்தையை எடுத்துட்டு வந்து பொது வெளியில ஒரு சினிமா படம் எடுத்திருக்கக்கூடிய ப்ரீவியஸ் முன்னாடி இதை உட்காந்துக்கிட்டு அவர் வந்து பெரிய பெரிய கற்றறிந்த மேடை மாதிரி பேசி இப்ப எல்லாத்துக்கிட்டையும் செருப்பாலேயே அடி வாங்காத குறைய எல்லாம் வந்து ட்ரோல் பண்ணி முடிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா, அந்த ஆள் பயன்படுத்திருக்கக்கூடிய வார்த்தை அவ்வளவு மோசமானது, அவ்வளவு இழிவானது, அவ்வளவு கேவலமானது. அது ஒவ்வொரு மனிதனின் சுயமரியாதைக்கு விடக்கூடிய சவாலாக இருப்பது. ஏன் என்று கேட்டால், கிட்டத்தட்ட இங்க நூறு ஆண்டுகளாக அந்த சூத்திரன் என்கிற சொல் தான் இன்றைக்கு திராவிடர் இயக்கம், தென்னிந்திய நல உரிமை சங்கம், நீதி கட்சி, திராவிடர் கழகம்னு மிகப்பெரிய படிப்படியா வந்து ஒரு தன்மானம், எனக்கு தன்மானம் இருக்கு, சுயமரியாதை இருக்கு அப்படின்னு சொல்வதற்கு ஒரு மாபெரும் இயக்க கட்டமைப்பை வைத்திரு வைத்திருக்கக்கூடிய வைத்திருக்க வேண்டிய அவசியத்தை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய சொல் தான் சூத்திரன் என்கிற சொல். சூத்திரன் என்று சொன்னால் அவனை ஆத்திரம் கொண்டு அடின்னு சொல்லி டி எம் நாயர் சொல்லியிருக்காரு. எச்ச கையிலே கன்னத்துல விடணும், எவனாவது என்னை வந்து சூத்திர பையன் சொன்னா உன்னை செருப்பு பிஞ்சிரும் அப்படிங்கிற இடத்துல இன்னைக்கு எல்லாரையும் கொண்டு வந்து நிப்பாட்டி வைப்பதற்கான காரணம் கடந்த ஒரு நூற்றாண்டு காலமாக இங்கே இருக்கக்கூடிய திராவிடர் பேரியக்கங்கள் அவ்வளவு கடுமையான அந்த பணியை செய்து முடிச்சிருக்கு. அதன் அடிப்படையில இங்கே சோத்துக்காக பிஜேபியிடம் எலும்பை கடிக்கக்கூடிய கேடுகெட்ட பிறவிகள் கூட சூத்திரன் என்றா கொஞ்சம் நடுக்கத்தோட தான் அமைதி காத்துட்டு அமைதியா அந்த விஷயத்தை கடந்து போகக்கூடிய சூழ்நிலை இருக்கும் போது இங்கே இருக்கக்கூடிய கேடுகெட்ட ஈத்தரையா இருக்கக்கூடிய இந்த பிரவீன்கிற ஒரு ஆள் வந்துகிட்டு அதுக்கு பின்னாடி காந்திங்கிற ஒரு பேர் இருக்கு, அதனாலதான் அந்த பேரை சொல்றதுக்கு நாங்க தவிர்க்கிறேன். வந்து நின்னுக்கிட்டு சூத்திரனுக்கு விளக்கம் கொடுத்துருக்கான் இந்த சூத்திர பையன் சொல்லிட்டு நாமளே இப்போ வந்து சூத்திர பையன் நம்ம எதுக்கு கெட்ட வார்த்தையா நம்ம எதுக்கு சொல்றோம்னா, அட மானங்கட்ட பயலே, நீ சோத்தா தான் தின்றியா அல்ல வேற எதையாவது தின்றியான்னு கெட்ட வார்த்தை திட்டுறோம் பாத்தீங்கல்ல, அந்த அளவுக்கு இழி குறியீடு சொற்களாக பயன்படுத்தக்கூடிய வார்த்தை தான் இந்த சூத்திரன் என்கிற சொல். இதை வரலாற்று ரீதியா நீங்க பின்னாடி போனீங்கன்னா இன்னைக்கு ஹிந்து லால வந்துட்டு ஏழு இடத்துல நம்மளை இழிவுபடுத்திருக்கக்கூடிய சொல்லாக கிட்டத்தட்ட வேசி மகன், ஒருவனை அடிமையாக பிடித்துக் கொண்டு வந்திருக்கக்கூடிய ஆளு, போரில் புறமுதுகிட்டு ஓடியவன் நீ, எவ்வளவு அவமானகரமான வார்த்தை. தமிழன் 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 இங்க வாய்க்கிளிய ஜம்பம் அடிக்கக்கூடிய, ஜால்ரா அடிக்கக்கூடிய, டம்பாரம் அடிக்கக்கூடிய கேடுகட்ட பொறுக்கி கும்பல் இங்க ஒரு கும்பல் இருக்கு. அந்த கும்பலுக்கு பேரு நாம் தமிழர் கட்சின்னு சொல்லக்கூடிய அந்த கேடுகட்ட பொறுக்கிகள் ஒரு நாளாவது, ஒரு நிமிடமாவது, ஒரு மணித்துளியாவது இந்த சூத்திரன் என்கிற சொல்லுக்கு இவ்வளவு பெரிய அர்த்தத்தை இங்கே இருக்கக்கூடிய மனு தர்மம், இங்கே இருக்கக்கூடிய சதுர்வர்ணம், ரிக் யசோ சாமம் அதர்வனம், இங்கே இருக்கக்கூடிய பகவத்கீதை, இங்கே இருக்கக்கூடிய சனாதானிக்கு, அதற்கு இங்கே தலைமை பீடம் வைத்திருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் பிஜேபி வகையறாக்கள் இந்த அளவிற்கு நம்மை திராவிடர்களாகிய, நல்லா தெரிஞ்சுக்கங்க, தென்னிந்தியாவில் வாழக்கூடிய திராவிடர்கள் அவர்களைத்தான் நாகர்கள் மற்றும் தஸ்யுக்கள் என்று நாங்கள் சொல்கிறோம்னு இங்கே இருக்கக்கூடிய ரிக் வேதத்துல எழுதி வச்சிருக்கு. அந்த ரிக் வேதத்தை தான் இங்க இருக்கக்கூடிய மனு தர்மம் அதுல வந்து ரெஃபரன்ஸ் பண்ணுது. அந்த ரிக் வேதத்தையும் அந்த மனு தர்மத்தையும் தான் எங்களுடைய அரசியல் அமைப்பு சட்டமாக மாற்றுவோம் சொல்லக்கூடிய இங்க ஆர் எஸ் எஸ் வகையறாக்கள் அனைத்தும் இந்த நாய்களை எலும்பு துண்டு போட்டு வளர்த்து கொண்டிருக்கும் போது அந்த நாய்கள் என்றைக்காவது ஒரு நாள் நாம் தான் தமிழர், நாம் தமிழர் கட்சின்னு சொல்லக்கூடிய இந்த நாய்கள் இருக்க என்னைக்காவது ஒரு சூத்திரத்தன்மைக்கு விளக்கம் கொடுத்துருக்கானுங்களா? ஏன்னா அவனுங்களுக்கு தெளிவாக தெரியும், சூத்திரன் என்றால் தன்னை தேவடியார் மகன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை ஆழமா அதுக்குள்ள இருக்கக்கூடிய பொருள் இருக்கிறனால தான் அமைதி அந்த விஷயத்தை கடந்து போயிடுவானுங்க. அதையும் தாண்டி வாடா சூத்திர பயலே, மானங்கட்ட பயலே, எங்க உங்களை மாதிரி கேடுகட்ட எச்ச பிறவிகள் தாண்டா எங்களுக்கு தேவைன்னு சொல்லி ஒரு மானங்கட்ட பயலை மேடையில ஏற்றி நிக்க வச்சு அவனை விட்டு கேவலமா பேச விட்டுருக்கக்கூடிய ஆளுதான் இந்த சூத்திரன். இந்த சூத்திரனுக்கு விளக்கம் அதையும் அந்த ஆளு சொல்றான். எவ்வளவு கேவலமா கொம்பு செய்ய விடுறான். அந்த சூத்திரங்கிற வார்த்தைக்கு அடையாளம் இங்கே இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் கொடுத்தது கிடையாதா, இங்கே இருக்கக்கூடிய மனு தர்மங்கள் கொடுத்தது கிடையாதா, இங்கே இருக்கக்கூடிய ரிக் யசோ சாமம் இவனுக்கு சொல்லக்கூடிய மனு மனுஸ்மிருதி, அந்த அதுக்கு அவருடைய வேத ஆகமங்கள் இதெல்லாம் கொடுக்க கிடையாதா. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய முகலாயர்கள் கொடுத்தார்களாம். முகலாயர்கள் கொடுத்திருக்கிறார்கள் என்றால் இங்கே எவ்வளவு பச்சையாக ஹிந்து முஸ்லீம், அதுவும் எலெக்ஷன் நடந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்துல நேரடியாக இங்க வந்து இந்து முஸ்லீம் வெறுப்பு பிரச்சாரம் பண்றானா இவர்களை மாதிரியான ஆட்களை எந்த செருப்பை கட்டி கொண்டு அடிக்க வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னு கேட்டீங்கன்னா, பல்லை காட்டி இழுத்து கைதட்டி விட்டு அடுத்த நிமிடமே கடந்து செல் கடந்து செல்வதற்கு இவன மாதிரியான பொறுக்கிகள் சொல்றது ஜோக்கு கிடையாது. ஆனா வரலாற்று ரீதியான காயங்களை மிகப்பெரிய அளவுக்கு கூர்மையான வார்த்தைகளால் கிழித்து போடக்கூடிய நூறு ஆண்டுகளாக இங்கே பண்படுத்தி வைத்திருக்கக்கூடிய மக்களை ஒரே ஒரு ஒற்றை சொல்லின் மூலமாக அப்படியே கிழித்து நார் நாராக ஒன்று இல்லாமல் ஆக்குவதற்கான இந்த கேடிகளின் வார்த்தைகள் தான் இந்த சூத்திரத்தன்மைக்கு இவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய அடையாளம். ஆடு மாடுகளை அந்த காலகட்டத்தில் இவர்கள் பெருமையாக மதிச்சாங்க. ஏண்டா மானங்கெட்ட பசங்களே, சீமான் ஒரு கும்பல்ல வந்து நின்றுகிட்டு ஆடு மாடு மேய்க்க அனுப்புவேன்னு சொல்றான், நீயும் அதே ஆடு மாடுகளை மேய்க்க அனுப்பி வைக்கிறான். உன்னுடைய சூத்திரத்தன்மைக்கு என்ன தெரியுமா விளக்கம்? வேதத்தை ஓதினால் உன் நாக்கை அறுக்க வேண்டும், உன் காதில் ஈயத்தை காய்ச்சி ஊத்த வேண்டும், உன் பிதம் சிதனம் நறுக்கப்பட வேண்டும்னு உன்னுடைய மனு தர்மத்துல சொல்ல வச்சிருக்கு. நீ படிச்சிருக்கேனா அது திராவிடம் போட்ட பிச்சை. திராவிடர் இயக்கம் இந்த சூத்திர தன்மைக்கு எதிராக போராடி வெற்றி பெற்றதன் விளைவாக நீ எல்லாம் விரல் உருட்டி நல்ல கக்கத்துல கோமண துணியை கட்டிட்டு கையில துண்டை வச்சுக்கிட்டு பார்ப்பான்ட்ட மூத்திரத்தை வாங்கி குடிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு சுயமரியாதை அற்ற பிண்டங்களா இருக்கக்கூடிய நீ எல்லாம் இன்றைக்கு பேண்ட் சட்டையை போட்டுக்கிட்டு வந்து பொது வெளியில மைக்குக்கு முன்னாடி நீ நல்லா பேசுறேன்னு கேட்டனா ஒன்ன மாதிரி ஈத்தர்களுக்கும் இந்த திராவிடர் இயக்கம், இந்த திராவிட இந்த இங்க இருக்கக்கூடிய சமூக சீர்திருத்த இயக்கங்கள் சேர்த்து போராடியதன் விளைவாக கோடாரி காம்புகளாக வந்து நின்றிருக்கிறீங்களேங்கிறதான் நமக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. ஆகையால் பிரவீன் காந்தி இந்த மாதிரி அடிமை கூட்டங்களே, நீங்கள் எதை வேண்டுமானால் நீங்கள் பேசுங்கள், ஆனால் வரலாற்று ரீதியாக இருக்கக்கூடிய இந்த சூத்திரம், இந்த சூத்திரன், இந்த மாதிரி கேடுகெட்ட வார்த்தைகளுக்கு விளக்கம் சொல்வதற்கு முன் வராதீர்கள். ஏனென்றால் அது நீண்ட நெடிய பாரம்பரியமும் நீண்ட நெடிய வரலாறுகளையும் நீண்ட நெடிய ஆய்வுகளையும் நீண்ட நெடிய பன்முகத்தன்மையும் கொண்டது. காரணம் ஒரே ஒரு விஷயம், சூத்திரன், இந்த சூத்திரன் அப்படிங்கிறது வந்துகிட்டு இங்கே எந்த காலகட்டத்தில் வந்துக்கிறா, குப்தர்கள் ஆட்சி தான் இங்கே பொற்கால ஆட்சிங்கும் போது அங்கேதான் ஜாதி வலியுறுத்தப்பட்டது. உனக்கு குறைந்தபட்சம் படிப்பறிவு என்று ஒன்று இருக்கா? நீ இது வரைக்கும் உனக்கு தற்குறியா? காமன் சென்ஸ் இருக்கா உனக்கு? ஒரு அஞ்சாவது படிச்சக்கூடிய புத்தகத்தை நீ வாசிச்சிருக்கிறியா? அவ்வளவு சாதாரணமா எந்த விதமான ஒரு ஒரு சிந்தனை திறனுமே இல்லாம ஐந்தாவது புத்தகத்தை விரித்து படிக்கும் போது அதுல இருக்கு இவ்வளவு விஷயங்கள். அதுல ஆரியர்கள் வருகையும் திராவிடர்கள் வீழ்ச்சியும் சொல்லி அதுல இருக்கு. அதுலதான் ஜாதியை முதல் முதலில் குப்த பேரரசு தான் நிறுவப்பட்டிருக்குன்னு அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அதன் அடிப்படையில தான் சிபிஎஸ்இ பாடத்துல இருக்கக்கூடிய அத்த அத்தனை பாடத்திலையும் குப்தர்களுடைய ஆட்சி வந்து பொற்கால ஆட்சி அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. அது என்னடா பொற்கால ஆட்சி, பொண்ணும் பொருளுமா நிறைந்த ஆட்சியா அப்படின்னு கூட அந்த காலகட்டத்தில் நான் யோசனை பண்ணது உண்டு. ஆனால் அங்கேதான் அந்த விஷத்தை பரப்பியிருக்கிறார்கள். சூத்திரம் பார்ப்பான் மற்றும் சூத்திரன். பார்ப்பான் சூத்திரனுக்கு எதை கொடுத்தாலும் கல்வியை கொடுக்க கூடாது. சூத்திரன் அடிமை முண்டங்கள், அது அடிமை சேவகம் செய்வதற்கென்று பிறப்படுத்தவர்கள் தான் இங்கே இருக்கக்கூடிய சூத்திரர்கள். அவர்களை ஆட்சி செய்வதுதான் ஆரியர்கள். ஆகையால் இந்த சட்டத்தை தான் இங்கே நிலைநிறுத்த வேண்டும் சொல்லி அங்கே ஒரு அந்த குப்த பேரரசில் இருக்கக்கூடிய குருமார்கள் சொல்லக்கூடிய பார்ப்பன பீடாதிபதிகள் அனைவருமே அந்த அரசை இயக்குகிறார்கள். இதுதான் அங்க வரலாறு. எவ்வளவு கேவலமான. ஆனால் களப்பிரர்கள் காலம் இருண்ட காலம் சொல்லும் போது அங்கே திராவிடர் எழுச்சி பயங்கரமாக வீழ்ந்தது. பார்ப்பானை ஓட ஓட அடியோடு விரட்டி அடித்த காலம். அங்கே சமணமும் பௌத்தமும் தலை தோங்கிய காலம். இதெல்லாம் நிறைய இருக்கு. பிரவீன் காந்தி, நான் உன்கிட்ட தலை தனி தனிப்பட்ட முறை சொல்லக்கூடிய விஷயம், நீ சினிமா எடு, நீ என்ன படம் வேணாலும் எடு, அதை பத்தி எங்களுக்கு மேட்டரே கிடையாது. அரசியல் மட்டும் நீ பேசாத, ஏன்னா உனக்கு தெரியாத விஷயத்த பேசாத. ஆனா நீ ஆர் எஸ் எஸ்க்கு அடிமை வேலை பார்க்கறதுக்கு இப்ப நீ போயிருக்கேன்னா நீ ஊரு ஊரா உரியடிக்கப்படுவேங்கிறது மட்டும் நிஜம். அதை வந்து தெளிவா தெரிஞ்சுக்கோ.
ஆரம்பிக்கலாங்களா?